நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கரூரில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு உழைக்கும் பத்திரிகையாளர் சங்கம் சார்பில் மூன்றாம் ஆண்டு அன்னதான விழா. கொங்கு மண்டலத்தில் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் வைகாசி பெருவிழா மற்றும் உலக பட்டினி தினம் முன்னிட்டு தமிழ்நாடு உழைக்கும் பத்திரிகையாளர் சங்கம் சார்பில் மூன்றாம் ஆண்டு அன்னதானம் மற்றும் நீர் வழங்கும் விழா. இதில் மாநில தலைவர் சகாயராஜ், மாநில பொதுச் செயலாளர் பிரதீப் குமார், மாநில பொருளாளர் ராம்ஜி ஆகியோரின் ஆலோசனையின்படி இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மேற்கு மண்டல செயலாளர் AVM Saravanan, மாவட்ட துணைத் தலைவர் செல்வகுமார் தலைமையிலும் மாவட்ட செயலாளர் வேலுச்சாமி முன்னிலை வகித்தனர். உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு பல இடங்களில் ஏழை மற்றும் ஆதரவற்ற மக்களுக்கு உணவு வழங்கும் நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. மேலும் பட்டினி மற்றும் வறுமை ஒழிக்க உதவும் திட்டங்கள், நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. உலக பட்டினி தினத்தின் முக்கியத்துவம்: உலக அளவில் பட்டினி மற்றும் பசியால் பாதிக்கப்படுபவர்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், பசியால் ஏற்படும் உயிரிழப்பு மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடுகளால் ஏற்படும் உடல்நலக் குறைபாடுகளில் இருந்து மக்களை காப்பாற்றுதல், உணவு பாதுகாப்பை உறுதி செய்து வறுமை ஒழிப்பை நோக்கி முன்னேறுதல். உலக பட்டினி தினம் பசி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு போன்ற சமூக பிரச்சனைகளை விழிப்புணர்வோடு எதிர்கொள்ளவும் நீடித்த தீர்வுகளை காணவும் உதவும் ஒரு முக்கியமான நாளாக உள்ளது. 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாவட்ட அலுவலக செய்தி தொடர்பாளர் சிவபிரகாசம் நன்றி உரையாற்றினார். நாமக்கல் மாவட்ட அமைப்பாளர் ராஜலிங்கம், செயற்குழு உறுப்பினர் தனபால் ஆகியோர் கலந்து கொண்டனர். News 21 Tamil செய்திகளுக்காக சதீஷ்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் 3, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு 9043405952, 8098187924 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.